பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது என்ன ஆகுதுன்னா, உங்களுடைய ஆவிக்கு ஒரு சுகம் உண்டாகுது. உங்கள் ஆவி இப்போ யாரை ரெக்கக்னைஸ் பண்ணுது? தேவன், மெய்யான தேவன் யார் என்று அதை ரெக்கக்னைஸ் பண்ணிருச்சு. மெய்யான தேவன் யார் என்று அதை கண்டுபிடிச்சிருச்சு. அப்போ உங்கள் ஆவிக்குள்ள ஒரு காரியம் நடக்குது. அதுக்கப்புறம் உங்கள் ஆத்மாவில் ஒரு காரியம் நடக்குது. உங்கள் ஆத்மானா நீங்கள் உங்களுடைய திங்கிங் பேட்டர்ன், உங்களுடைய ஃபீலிங்ஸ், இமோஷன், டிசைடிங் ஃபேக்டர், இதெல்லாம். அப்படின்னா என்னது? உங்களுடைய மூளை செயல்பட, சிந்திக்கிற தன்மை, உணர்வுகள், தீர்மானிக்கிற தன்மை, இதெல்லாம் மாறுது. இங்கேயும் ஒரு ஹீலிங் வருது. அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? எஸ், இவர் தான் மெய்யான தேவன், இவர் தான் வழி, சத்தியம், ஜீவன், இவர் இல்லாமல் நான் பிதாவை அறிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி என்னது, அதை இன்னும் ஆழமாக நாம் கடக்கிறோம். அதுக்குள்ளே.